ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்திய தேசிய இயக்கம் இதில் 2023இல் கேட்கப்பட்ட கேள்விகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் 50 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்ட் 1 வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் 51லேருந்து பார்க்கலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். 51வது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய தேசிய இயக்க நிகழ்வுகளை சரியாக வரிசைப்படுத்துக. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1, 3, 2, 4. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் தோற்றம், தன்னாட்சி இயக்கம், சைமன் குழு, அமைச்சரவை குழு. இதே இதோட வரிசை. 52வது கொஸ்டின், வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? ஆன்சர் பர்தோலி. 53வது கொஸ்டின், ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம்? ஆன்சர் ராக்கி பந்தன் தினம். 54வது கொஸ்டின், பூனா சர்வஜானிக் சபாவை நிறுவியவர் யார்? Answer MG Ranade. 55வது கொஸ்டின், இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். 56வது கொஸ்டின், கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? ஆன்சர் அக்டோபர் 1799. 57வது கொஸ்டின், 1930இல் நடந்த சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது மகாத்மா காந்தி கைது செய்யப்பட்ட பின் அதனை தலைமை தாங்கி நடத்தி சென்றவர் யார்? ஆன்சர் அப்பாஸ் தயாப்ஜி. 58வது கொஸ்டின், பாகிஸ்தான் அல்லது பாக்ஸ்தான் என்ற பெயரை பஞ்சாபை சார்ந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக மாணவர் சூட்டினார். அவருடைய பெயர்? ஆன்சர் சௌத்ரி ரஹமத் அலி. 59வது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் நேரு அறிக்கையில் பரிந்துரைக்கப்படாதவை எவை? பரிந்துரைக்கப்படாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது பரிந்துரைக்கப்படாதது. பரிந்துரைக்கப்பட்டது என்னென்னு பார்த்துக்கோங்க. இந்தியாவுக்கான மேலாட்சி அங்கீகாரத்தை முன்மொழிந்தது, மையத்தில் ஒரு பாதுகாப்பு குழு முன்மொழியப்பட்டது, அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் இணைக்கப்பட வேண்டும். இதெல்லாம் பரிந்துரைக்கப்பட்டது. பரிந்துரைக்கப்படாதது இது மட்டும்தான் பார்த்துக்கோங்க. 60வது கொஸ்டின், முதலாவது உலகப் போரின் போது ஜெர்மனியில் தங்கியிருந்த இந்திய மாணவர்கள் எந்த அமைப்பை ஏற்படுத்தினர்? ஆன்சர் இந்திய சுதந்திர குழு. முதலாவது உலகப் போர் வருஷம் பார்த்துக்கோங்க, 1914 to 18. 61வது கொஸ்டின், டெல்லியில் நடைபெற்ற முஸ்லீம் லீக் கூட்டத்தில் 14 அம்ச திட்டத்தை முன்னிலைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் முகமது அலி ஜின்னா. 62வது கொஸ்டின், டேஸ் போராட்டத்தை மழலையர் பள்ளியின் மேடை போராட்டம் என பிரிட்டிஷ் பத்திரிகைகள் கேலி செய்தார். ஆன்சர் தண்டி யாத்திரை. 63வது கொஸ்டின், 1929இல் மத்திய சட்டமன்றத்தில் வெடிகுண்டு வெடிக்க செய்தவர்கள் யார்? ஆன்சர் பகத்சிங் மற்றும் பட்டுகேசவர் தத்தா. 64வது கொஸ்டின், இன்குலாப் சிந்தாபாத் என்ற முழக்கம் எவ்வாறு புகழப்பெற்றது? ஆன்சர் பகத்சிங்கின் குரலால். 65வது கொஸ்டின், காலவரிசை அல்லது நிகழ்வு ஒழுங்குபடுத்துதல். பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 4, 3. ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வைக்கம் சத்தியாகிரகம், சேரன் மகாதேவி குருகுல சர்ச்சை, தனிநபர் சத்தியாகிரகம், இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 4, 3.
66வது கொஸ்டின், கிபி 1817ஆம் ஆண்டு ராஜாராம் மோகன் ராய், ராதாகாந்த தேவ் மற்றும் பலர் இணைந்து மகா பாடசாலையை டேஸ் இடத்தில் நிறுவினர். ஆன்சர் கல்கத்தா. 67வது கொஸ்டின், கீழ்காணும் காங்கிரஸ் மாநாடுகளை நடைபெற்ற ஆண்டுடன் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், கல்கத்தா மாநாடு 1886, அலகாபாத் மாநாடு 1888, சென்னை மாநாடு 1887, மும்பை மாநாடு 1885. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 2, 4, 3, 1. 68வது கொஸ்டின், தவறான பொருத்தங்களை தேர்வு செய்க. பின்வருவனவற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறாக இணைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 4 வந்து தவறானது. மெட்ராஸ் பூர்வீக சங்கம் 1883, இந்திய கழகம் 1816 அப்படிங்கிறது இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா தவறானது. இது ரெண்டும் சரியானது. சரியானதுன்னு பார்த்துக்கோங்க. பிரிட்டிஷ் இந்திய சங்கம் 1851, நில வைத்திருப்போர் சங்கம் 1838, இது ரெண்டும் சரியானது. 69வது கொஸ்டின், கிபி 1887ஆம் ஆண்டு மெட்ராஸில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? ஆன்சர் பக்ருதீன் தியாப்ஜி. 70வது கொஸ்டின், பின்வருபவர்களில் வைக்கம் வீரர் என்ற பட்டத்தை பெற்றவர் யார்? ஆன்சர் EV Ramasamy. 71வது கொஸ்டின், 1944ஆம் ஆண்டு டேஸில் நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி என்ற பெயர் திராவிடர் கழகம் என்று மாற்றப்பட்டது. ஆன்சர் சேலம். 72வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர்? ஆன்சர் பக்ருதீன் தியாப்ஜி. 73வது கொஸ்டின், தமிழகத்தில் இலவசமாக தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் டேஸ் அம்மையார் பெயரில் வழங்கப்பட்டு வருகிறது. ஆன்சர் சத்தியவாணி முத்து. 74வது கொஸ்டின், 1920இல் சட்டமன்ற மேலவையில் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்திய தமிழ்நாட்டை சேர்ந்த பட்டியல் ஜாதியை சேர்ந்த முதல் பிரதிநிதி? Answer MC ராஜா. 75வது கொஸ்டின், சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடு. இதில் சரியாக பொருந்தியுள்ளது வந்து பார்த்திங்கன்னா 1 மற்றும் 4 சரியானவை. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், நாராயணன் சித்தரஞ்சன் தாஸ். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா அபியுதயா பண்டிட் மதன் மோகன் மாளவியா. இது ரெண்டும் வந்து சரியானது. 76வது கொஸ்டின், சௌரி சௌரா நிகழ்ந்த தற்போதைய இந்திய மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். 77வது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்ச்சிகளை காலவரிசைப்படுத்துக. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 3 2 4 1. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கதர் இயக்கம், அதுக்கடுத்தது சம்ரான் சத்தியாகிரகம், கிலாபத் இயக்கம், தண்டி யாத்திரை. 78வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி சாலோ பகத்சிங் அப்படிங்கிறது தவறானது. 79வது கொஸ்டின், அரசியல் கட்சிகளை அவைகள் உருவாக்கப்பட்ட வருடங்களுடன் பொருத்தவும். இந்திய தேசிய காங்கிரஸ் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 1885, அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் 1998, தேசிய மக்கள் கட்சி 2013. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பார்த்திங்கன்னா 1925. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 3, 4, 1, 2. 80வது கொஸ்டின், காமராஜரை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானவை? சரியானது வந்து பார்த்திங்கன்னா 1 மற்றும் 3 மட்டும் சரியானது. முதல் கூற்று பாருங்கள், காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி ஆவார். மூன்றாவது கூற்று, குந்தாறு திட்டம் இவர் முயற்சியால் உருவாக்கப்பட்டது. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் பற்றிய கூற்றுகளில் சரியானது. 81வது கொஸ்டின், கூற்று, வந்தே மாதரம் என்பது போராட்டத்திற்கான முழக்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. விளக்கம், வங்காள பிரிவினைக்கு எதிரான சுதேசி இயக்கத்தின் போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஏ மற்றும் ஆர் சரி. ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கமாகும். 82வது கொஸ்டின், ராஜபாளையத்தில் காதி இயக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் இவர். Answer IP Rangasamy Raja. 83வது கொஸ்டின், தென்னாப்பிரிக்காவில் எந்த ரயில் நிலையத்தில் காந்தி ரயிலில் இருந்து வெளியேற்றப்பட்டார்? ஆன்சர் பீட்டர் மரிட்ஸ்பர்க். 84வது கொஸ்டின், 1857ஆம் ஆண்டு கிளர்ச்சிக்கு முந்தைய மற்றும் மிகவும் பிரபலமான கழகங்களில் இதுவும் ஒன்று. ஆன்சர் வேலூர் இந்திய சிப்பாய் கழகம் 1806. 85வது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. ஆன்சர் 1 மற்றும் 2 மட்டும் சரி. 1 வந்து பார்த்திங்கன்னா இந்து விதவை மறு திருமண சட்டம் 1856. 2 வங்க சதி ஒழுங்குமுறை 1829. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சரியானது. 86வது கொஸ்டின், காங்கிரஸ் கட்சியின் வானொலியில் பணியாற்றிய திடுக்கிடும் செய்தியை வாசிப்பதில் தேர்ச்சி பெற்ற மற்றும் நேர்த்தியான வார்த்தை உச்சரிப்பை கொண்ட பெண்மணி. ஆன்சர் உஷா மேத்தா. 87வது கொஸ்டின், ஆதிக்க இந்தியாவின் முதல் மற்றும் சென்னை மாகாணத்தை சேர்ந்த ஒரே கவர்னர் ஜெனரல் யார்? Answer C Rajagopalachariar. 88வது கொஸ்டின், சுதேசி நீராவி கப்பல் கழகத்தின் பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் யார்? ஆன்சர் பாண்டித்துரை ஹாஜி பக்கீர். 89வது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் 1, 2, 3, 4. நாலுமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக தான் பொருத்தியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், மேஜர் பானர்மேன் பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை, கர்னல் அக்னியூ மற்றும் இன்னசம் மருது சகோதரர்கள், கர்னல் ஹெரான் பூலித்தேவர், தலைமை தளபதி சர் ஜான் கிராடக் வேலூர் கழகம் 1806. நாலுமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக பொருத்தியிருக்காங்க. 90வது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். இந்திய தேசிய காங்கிரஸின் முக்கிய நோக்கங்களும் கோரிக்கைகளும். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3 மூணுமே வந்து சரியாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், அரசில் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும். செகண்ட் ஒன், நாட்டில் தேசிய ஒற்றுமை உணர்வை ஊக்குவித்தல். தேர்ட் ஒன், நாட்டில் பொது கருத்தை ஒழுங்கமைக்கவும் பயிற்றுவிக்கவும். இது மூணு வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட முக்கிய நோக்கம் மற்றும் கோரிக்கைகளாக இருந்துச்சு. ஆன்சர் மூணுமே சரியானது. 91வது கொஸ்டின், டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. 92வது கொஸ்டின், கூற்று, சுதேசி நீராவி கப்பல்களின் பங்கு ஆசிய நாடுகளுக்கு மட்டும் விற்பனை செய்யப்பட்டது. இங்கே ஆசியக்கு ஆகியன்னு போட்டிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. காரணம், அரவிந்த் கோஷ் சுதேசி முயற்சிகளை பாராட்டி கம்பெனியின் பங்குகள் விற்பனைக்கு உதவினார். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரியானது. ஆனால் ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம் அல்ல.
93வது கொஸ்டின், பம்பாயில் இந்து விதவைகளுக்காக சாரதா சதன், சாரதா சதன் அப்படின்னா கற்றல் இல்லம் என்னும் அமைப்பினை தொடங்கியவர் யார்? ஆன்சர் பண்டிதா ரமாபாய். 94வது கொஸ்டின், சரியான விடையை தேர்வு செய்க. வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர்? ஆன்சர் பாரத மாதா குழு. 95வது கொஸ்டின், கூற்று சிவகிரி கோட்டை தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பானதாக இருந்தது. காரணம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வலுவான அரண்களோடு அது அமைக்கப்பட்டிருந்தது. ஆன்சர் கூற்று ஏ சரி. காரணம் கூற்று ஏக்கு சரியான விளக்கமாகும். 96வது கொஸ்டின், தவறான கூற்றை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், வேலு நாச்சியார் ராமநாதபுரம் அரசரான செல்லமுத்து சேதுபதியின் மகள் ஆவார். செகண்ட் ஒன், விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம் பக்கோடா எனப்பட்டது. தேர்டு ஒன், மருது சகோதரர்கள் 1801இல் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வெளியிட்டனர். ஃபோர்த் ஒன் பாருங்கள், 1761 மே 16ஆம் நாள் பூலித்தேவனின் முக்கியமான மூன்று கோட்டையான நெற்கட்டும் சேவல், ராமநாதபுரம், சாத்தூர் மருது சகோதரர்கள் வசமாயின. இதில் தவறானது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் ஒன் மட்டும்தான் தவறானது, இது எல்லாமே சரி. 97வது கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர்? Answer doctor Lakshmi. 98வது கொஸ்டின், பொறுத்துக. பிரார்த்தனா சமாஜம் 1867, சமரச வேத சன்மார்க்க சங்கம் 1865, பிரம்ம சமாஜம் 1828, ஆரிய சமாஜம் 1875. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 4 3 1 2. 99வது கொஸ்டின், தேவதாசி முறையை பற்றிய சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்த நடைமுறையை ஒழிக்க டாக்டர் முத்துலட்சுமி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். செகண்ட் ஒன், அவர் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் ஆவார். தேர்ட் ஒன், 1945இல் மசோதாவை முன்மொழிந்தார். இதில் வந்து சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 சரியானது. 100வது கொஸ்டின், இந்து விதவை மறுமணச் சட்டம் 1856 பற்றிய சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் விதவை மறுமணம் அனுமதிக்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 50 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.